kovai Velandipalayam பகுதியில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் இருபத்தி எட்டாம் ஆண்டு திருவிழாவினை முன்னிட்டு அம்மனுக்கு திருக்கல்யாணம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. kovai Velandipalayam Ananda housing colony பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் இருபத்தி எட்டாம் ஆண்டு திருவிழா கடந்த வாரம் கணபதி ஹோமம், கம்பம் நடுதலுடன் துவங்கியது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் காலை மாலை என கோவிலில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளாக மாவிளக்கு பூஜை, பொங்கல் பூஜைகளுடன் தீபாராதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விழாவின் முக்கிய நிகழ்வான அம்மன் திருக்கல்யாண நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கோவில் தர்மகர்த்தா டாக்டர் சிவராமன் மற்றும் குடும்பத்தினர் சார்பாக நடைபெற்ற அம்மன் திருக்கல்யாண நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மணக்கோலத்தில் திருக்கல்யாண நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மகா அன்னதானம் நடைபெற்றது. மேலும் விழாவிற்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் புடவைகள் வழங்கப்பட்டது.